அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் டாக்டர் ஹென்றி அவர்களின் பிறந்த நாளை ஆண்டுதோறும் ரியல் எஸ்டேட் துறையின் எழுச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வருவதை தொடர்ந்து இந்த ஆண்டும் அவருடைய பிறந்த நாளை முப்பெரும் விழாவாக சென்னை வடபழனி கிரீன் பார்க் நட்சத்திர விடுதியில் அதிவிமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த மாநாட்டிற்கு அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய நிர்வாக செயலாளர் ஜெயச்சந்திரன் தலைமை வகித்தார். தேசிய குழு பொறுப்பாளர்கள் பொதுச் செயலாளர் நேரு நகர் நந்து, செயலாளர் கிங் மேக்கர் ராஜசேகர், பொருளாளர் சந்திரசேகர், துணைத் தலைவர்கள் கிருஷ்ணகுமார், ஜவஹர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தேசிய செயல் செயலாளர் கோவை செந்தில்குமார் வரவேற்புரையாற்றினார். மேலும் இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக தகவல் அறியும் உரிமை ஆணையர் பிரதாப் குமார், முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர் பொன்ராஜ், ஆம் ஆத்மி கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் வசீகரன், தமிழ் ஆட்சி மன்ற முழுநேர குழு உறுப்பினர் ஜியாவுதீன், நீதியின் குரல் பாஸ்கரன், மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் காரப்பாக்கம் கணபதி, திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் முகவர்கள், பிரமோட்டர்கள், தொழிலதிபர்கள் பலர் இதில் கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் ஃபைரா நிர்வாகிகளுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியை லே அவுட் குழு ஒருங்கிணைந்து நடத்தியது. குறிப்பாக பானு பிரமோட்டர்ஸ் மேலாண்மை இயக்குநரும் லே அவுட் மாநில பொதுச் செயலாளருமான ராஜா ஃபக்ருதீன் அலி அகமது நன்றி உரையாற்றினார். மேலும் தலைவர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் மரம் நடும் விழா, சிறார்கள், முதியோர், ஆதரவற்றோர் இல்லங்களில் காலை, மதிய, இரவு உணவு என 3 வேளை உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அரசின் நகர்ப்புற வளர்ச்சித்துறையான CMDA மற்றும் DTCP, நகராட்சி நிர்வாகம், பதிவுத்துறை, வருவாய்த்துறை, ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் ஆகிய துறைகளில் கூட்டமைப்பின் கோரிக்கைகளை நிறைவேற்றியதற்கு அரசுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் ஃபைரா நிர்வாகிகளுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் 13வது மாநாடு மற்றும் பொதுக்கூட்டத்தில் அரசுக்கு கோரிக்கையான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இல்லம் தேடி கல்வி திட்டத்தை போன்று இல்லம் தேடி பத்திரப்பதிவு திட்டத்தை தமிழக அரசு கொண்டு வர வேண்டும். குறிப்பாக நகர்ப்புறங்களில் பதிவு செய்யப்படும் முதல் பதிவுகளுக்கு வீட்டுமனை அபிவிருத்தி மற்றும் கட்டுநர்களால் கொண்டுவரப்படும் வீட்டுமனை பிரிவுகளுக்கு முதன் முதலில் பதிவு செய்யப்படும் போது சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகத்தில் அந்த ஆவணத்தையும் வழிகாட்டு மதிப்பையும் உறுதி செய்து அனைத்து சட்ட விதிமுறைகளால் ஒப்புதல் பெற்ற பிறகு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் நேரில் சென்று இல்லம் தேடி பத்திரப்பதிவு செய்ய வேண்டும். இப்பத்திரப்பதிவுக்கு சேவை கட்டணமாக 5000 வசூலிக்கலாம். இந்த சேவையின் மூலம் மக்களின் கால விரயம், வீண் அலைச்சல் குறையும். அரசு மற்றும் பதிவுத்துறைக்கு பெருமளவு வருவாய் கூடும். ஆகவே அரசு இக்கோரிக்கையை உடனடியாக ஆவணம் செய்ய வேண்டும். UDS என்ற முறையில் அபிவிருத்தி செய்யப்படும் விழா கட்டுமான திட்டங்களுக்கு பிற்காலத்தில் வீட்டு உரிமையாளர் சட்டத்திற்கு உட்பட்டு அவருடைய கட்டிடத்தை மற்றும் மாற்றம் செய்ய தனிப்பட்ட முறையில் திட்ட அனுமதி பெற வழிவகை செய்ய வேண்டும். தமிழ்நாடு ஒருங்கிணைந்த வளர்ச்சி மற்றும் கட்டிட விதிகள் அமல்படுத்தப்பட்ட பின்பு பொதுமக்கள் கட்டிட வரைபட அனுமதி பெறுவதில் மிகுந்த ஆர்வமாக உள்ளனர். எனவே பெருநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சிகளில் நகர கட்டமைப்பு துறைக்கு தேவைக்கேற்ப அதிகாரிகள் மற்றும் அலுவலர்களை தேவையான அளவு நியமிக்கப்பட வேண்டும். கிராம பகுதிகளில் கட்டிட அனுமதி ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் பொழுது ஆன்லைன் மென்பொருள் சிக்கலால் எளிமையாக விண்ணப்பிக்க முடியாமல் உள்ளது. இதுபோன்ற நேர்வுகளில் கையேடு பயன்பாட்டில் விண்ணப்பிக்கும் முறையை அனுமதிக்க வேண்டும். சென்னை மாநகராட்சியை போன்ற பிற நகர்ப்புற உள்ளாட்சி மற்றும் ஊரக உள்ளாட்சி பகுதிகளில் 1 ஏக்கர் வரைக்கும் உள்ள இடங்களை 30 அளவுகள் வரை உட்பிரிவு அங்கீகாரம் பெறுவதற்கு வழிவகை செய்ய வேண்டும். சென்னை மாநகரில் மூன்றாவது முழுமை திட்டம் திட்டமிடுகின்ற பொழுது வெளிவட்ட சாலை, உள்பட்ட சாலை, புறவழிச்சாலை, திட்டச்சாலை, கட்டச்சாலை ஆகிய எங்கு தேவைப்படுகிறதோ அதற்கு ஏற்ப அவற்றை தொலைநோக்கு பார்வையோடு உருவாக்கிடுமாறு வேண்டுகிறோம். திருநங்கைகள், பழங்குடியினர் குடியிருப்பிற்கு வீட்டுமனை வாங்கும் பொழுது முத்திரை தாள் கட்டணம், பதிவு கட்டணம் ஆகியவற்றில் தளர்வு வேண்டும். மோசடி பத்திரப்பதிவு விசாரணை மனுக்களை கையாள போதுமான பணியாளர்கள் இல்லாமல் மனுக்கள் குளறுபடியாகிறது. எனவே விசாரணையை பதிவு செய்ய மாவட்டம் தோறும் தனி மாவட்ட பதிவாளர்களை நியமிக்க வேண்டும். இவ்வாறு பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
உயிரே அப்படின்னுவோம். உடனே நட்பு நட்புன்னுவாரு. அந்த அளவுக்கு அத்தனை பேர் மேலே நான் அப்படித்தான் அன்பு வச்சிருக்கிறேன். யாரையும் தனியாலாம் பிரிச்சு பார்க்க முடியாது. மிக அழகா சிறப்பா செஞ்சுட்டீங்க தலைவா வீடியோல. வாழ்த்துக்கள், சூப்பர். அதே போல அந்த நியூஸ் 7 டீம் வந்திருக்கீங்களான்னு தெரியல. நியூஸ் 7 tamil சேனல் 1 இயருக்கு மண்டே டு ஃப்ரைடே பதிவுத்துறையில, டிடிசிபில, சிஎம்டிஏல, லோக்கல் பாடிஸ்ல நடக்கிற அத்தனை பிரச்சனையும் சனிக்கிழமை வச்சு செய்வோம். செய்யலாமா? மண்டே டு ஃப்ரைடே என்னெல்லாம் பிரச்சனை நடக்குதோ அதை பத்தி என்ன பண்ணுவீங்க? லைவ்ல பேசுவீங்க. நான் லைவ்ல உங்களோட என்னன்னாலும் பேசலாம், ஓப்பனா, ஓப்பன் டாக், எதை பத்தி வேணாலும் பேசலாம். அந்த அளவுக்கு நியூஸ் 7 வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. Thank you so much. மிகச்சிறப்பா இந்த கூட்டத்தை இந்த அளவுக்கு ஒருங்கிணைப்பதற்கு பெருமளவில் நீங்கள் அத்தனை பேரும் உறுதுணையா இருந்திருக்கிறீங்க. சோ இது ஏற்புரை அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே கூட பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பான்சர் லிஸ்ட் ஏற்கனவே அந்த 13ஆம் தேதி பட்டியலும் ஒரு ஸ்பான்சர் லிஸ்ட் இருக்கு. சோ அவர்களுக்கும் என்னுடைய அந்த 13ஆம் தேதி மாநாடு நடக்கிறதுக்கு செந்தில்குமார் அண்ணன், ஜெய்சங்கர் சார், செல்வம் அண்ணன், விஸ்வா ப்ராப்பர்ட்டி செல்வம் அண்ணன் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, பிரேம் சார் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, சிவகுமார் அண்ணன், ஜவஹர் சார், அந்த Jayachandran sir, Suresh sir, Parthiban sir, Vijayabharathi sir மதுரையில, சக்தி அண்ணன் Surya builder, Venkatesh sir fourth dimension பண்ணிருக்கிறீங்க, சுரேஷ்குமார் சார் பண்ணிருக்கீங்க, முனீஸ்வரன் சார் பண்ணிருக்கீங்க, பாலசுப்ரமணியன் சார் பண்ணிருக்கீங்க, தனபால் சார் பண்ணிருக்கீங்க, சந்திரசேகர் சார் பண்ணிருக்கீங்க, ராகவன் சார் பண்ணிருக்கீங்க, பிரசாந்த் சார் பண்ணிருக்கீங்க, பாலசுப்ரமணியன் சார், ராகவன் சார், இது எல்லாத்தையும் தாண்டி டைரியில பின்பக்கம் நான் தான் தொடர்ந்து கொடுப்பேன் ஒரு 1.5 லட்சம் ரூபாய் ஒரு ஆடை கொடுத்து சப்போர்ட் பண்ணி இந்த நிகழ்ச்சிக்கும் பெருமளவுல பணம் கொடுத்திருக்கிறாரு நம்ம கேசிஆர் டெவலப்பர் கிளமன் சார். அவர் எங்க இருக்காரு தெரியல. அவருடைய பட்டியலுக்கும் அவருடைய ஒர்க் அந்த டீம் எல்லாமே பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எதுக்காகன்னு சொன்னா நம்முடைய வளர்ச்சிக்காக, தனி மனிதனுடைய வளர்ச்சி இல்ல, ஒரு தொழில் நீங்க அடிப்படை வாழ்வியல, மனிதனுடைய வாழ்வியல உணவு, உடை, உறையுள் என்று சொல்லக்கூடிய இருப்பிடம், அந்த இருப்பிடத்தை நீங்க ஏற்படுத்துவதற்கு எத்தனை கஷ்டங்கள். நீங்க அனுமதியிலிருந்து இன்னைக்கு ரொம்ப எளிமையா இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு குறிப்பா வீட்டு வசதி துறையில மாண்புமிகு அருமையான முத்துசாமி அவர்கள் கொடையாக அமைச்சராக கிடைத்த பிறகு இன்றைக்கு 40க்கும் மேற்பட்ட திட்டங்களை வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். சோ இப்படி மகத்தான திட்டங்களை கொண்டு வருவதற்கு நீங்கள் அத்துணை பேர் தான் காரணம். ஒவ்வொருவரும் நீங்க இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை சொல்லும் போது நான் உள்வாங்கிட்டு அந்த அரசுக்கு பரிந்துரை பண்ணி அதை அப்படியே விட்டுடாம தொடர்ந்து ஃபாலோ பண்ணி அகைன் அகைன் ரிமைண்டர் லெட்டர் கொடுத்து சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் அதிகாரிகளை சந்திச்சு அப்புறம் தான் அரசாணையாகவும் சுற்றறிக்கையாகவும் ஒரு கொள்கை முடிவாகவும் வருது. எடுத்த உடனே பேசின உடனே எல்லாம் வந்துடாது. சோ நிறைய எளிமையா சொன்னாங்க. ஆனா தலைவர் பொறுப்பேற்ற உடனே அவர் பார்த்துப்பாரு, அவர் 24 மணி நேரம் பணியாற்றுவாருன்னு. நானும் மனுஷன் தான், எனக்கு குடும்பம் இருக்கு, எனக்கு மனைவி இருக்கு, எனக்கு பிள்ளைகள் இருக்காங்க. இந்த அளவுக்கு பணியாற்றுறதுக்கு என்னை அனுமதிச்சவங்க வந்து என்னுடைய மனைவியும் என்னுடைய பிள்ளைகளும் தான். ஒரு பக்கம் என் பொண்ணு லண்டன் போயிட்டா, ஒரு 2 வருஷம் ஃப்ரீயா இருந்தேன். அவ லண்டன்ல எம்எஸ்சி மாஸ்டர் படிச்சா. என் பையன் வேலூர் சிஎம்சில போய் செட்டில் ஆயிட்டாரு. அவர் 4th year இப்ப மெடிக்கல் படிச்சுட்டு இருக்காரு. அதனால எங்க போனாலும் என் மனைவி நானும் கிளம்பிடுவோம். அது போகும்போது சொல்லுவாங்க, பரவாயில்ல நீங்க 2 பேரும் கொடுத்து வச்சுக்கிறேன், எங்களுக்கு தான் தெரியும் நாங்க தான் கொடுத்து வச்சுக்கிறோம். பாதி நாள் நான் வீட்டிலே இருக்க மாட்டேன்.
எல்லா டாக்டரும் இந்த ஃபேமிலி வச்சுக்கிறீங்களா சார்? Academic doctor, medical doctor.
தேங்க்யூமா. அது வந்து சேவை செய்யறதுக்கு தான், நிறைய சேவை செய்யணும், இல்லாதவருக்கு மீது இயலாதவருக்கு செய்யணுன்ற என்னுடைய கொள்கையில தான் வந்து நான் அதை வளர்த்துட்டு இருக்கேன் பிள்ளைகளையும். சோ அதனால அப்படி நாங்க போகும் பொழுது வரும் பொழுது எல்லா நேரத்திலும் எனக்கு உறுதுணையா இருக்கிற என்னுடைய மனைவி. பாதி நாள் வீட்டுக்கு வர்றதுனால ஏன்னு கேட்கறது இல்ல, பாதி நாள் நான் வீட்டுல சாப்பிட்றது இல்ல. சில போற இடத்துல நண்பர்கள் வீட்டுல அப்படி வட்டாரத்துல அப்படி பேரன்பு கொண்டவர்கள் நீங்க எல்லாரும். நான் பெருங்கோபம் கொண்டவன், நிறைய அன்பு இருந்தா சொன்னீங்க. அன்புலாம் எனக்கு சத்தியமா கிடையாது, சுட்டு போட்டாலும் வராது, லவ் பண்ணவே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு ஜனம் நானு. சோ அந்த அளவுக்கு வந்து ஏன்னா எனக்கு இப்படி பார்த்து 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 கடும் கோபமும் பெரும் கோபமும் வந்துடுச்சு. இந்த துறை இப்படி இருக்குதே, மிகப்பெரிய துறை, அரசுக்கு மிகப்பெரிய வருவாயை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு துறை. ஏன் இதுல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, ஏன் இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு, ஏன் எளிமைப்படுத்தக்கூடாது, ஏன் ஒற்றை சாளர முறையை கொண்டு வரக்கூடாது, ஏன் இன்ஸ்டன்ட் அப்ரூவல் கொடுக்க கூடாதுன்னு பல கேள்விகள். எல்லாமே தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்து வந்துடுச்சு. ஏன் எளிமைப்படுத்தல, ஏன் ஆன்லைன் எளிமைப்படுத்தல, ஏன் இந்த பிரச்சனை, ஏன் அந்த பிரச்சனை, எனக்குள்ள கேள்விகள். இது இல்லாம நீங்க காலையில இருந்து நைட்டு வரைக்கும் நீங்க போடுற சோசியல் மீடியா எல்லாத்தையும் பாத்துருங்க. அத்தனைக்கும் இந்த சர்க்குலர், இந்த ஜிஓ, இந்த லெட்டர்னு ஒட்டு மொத்தத்தையும் அனுப்பிட்டு தான் நைட்டு 12 1 மணிக்கு தூங்குவோம். அதனால பெட்ரூமே மாத்திட்டோம் நாங்க. அந்த அளவுக்கு ஈடுபாடோட ஆர்வத்தோட நான் செயலாற்றுறேன். அதுக்கு காரணம் நீங்கள் அத்தனை பேர் தான். உங்க பிரச்சனைகளை என்கிட்ட சொல்றீங்க, அதை தீர்க்கணுன்ற மனநிலைக்கு நான் வந்துடுறேன். என்னை அர்ப்பணிச்சுக்கிட்டேன். சோ அதுக்கு அனுமதிச்சு என்னுடைய குடும்பத்தினருக்கு நன்றி. என் மீது பேரன்பு கொண்டு இங்க வருகை தந்திருக்கிறவங்க, எனக்கு எதிரில நிக்கிறவங்க, பக்கத்துல நிக்கிறவங்க, பின்னாடி நிக்கிறவங்க, முதுகுல குத்துறவங்க, முன்னாடி நிக்கிறவங்க, அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இந்த பிறந்த தினத்தின் மூலமா நீங்க எனக்கு என்ன சொல்லிருக்கீங்கன்னா, இவ்வளவு நாள் நீ சாதிச்சீங்கன்னா ஒண்ணுமே இல்லடா, உனக்கு அங்கீகாரம் கொடுத்துட்டு மான மரியாதை பண்ணிட்டோம், அத்தை கேக் கட்டி ஊட்ட போறோம், உன்னை பாராட்டியாச்சு, இனிமேல் இன்னும் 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 எதையாவது செய்ய வேண்டும் இந்த சமூகத்திற்கு, இந்த துறைக்கு, எங்களுக்கு, சுற்றத்தாருக்கு, நண்பர்களுக்கு, உற்றத்தாருக்கு நீங்க சொல்றீங்க. அதுக்கு என்னை நான் தயார்படுத்திக்கிறேன், இயன்றவரை என்னை நான் தயார்படுத்திக்கிறேன். உங்களுக்கு வந்து பணியாற்றுவதற்கு, சேவை செய்வதற்கு என்னால் இயன்றவரை என்னை நான் அர்ப்பணிச்சுக்கிறேன். அதே போல இப்படி பல பிரச்சனைகள் ஏற்படும் பொழுதெல்லாம் எனக்கு வந்து ஒரே ஒரு வாய்ப்பு, இந்த சத்தியம் தொலைக்காட்சி.
எனக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, எனக்கு வந்து நான் நினைச்சிட்டு இருக்கேன், இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை என்னடா பண்ண போறோம், இப்படி அப்புறம் இந்த பிரச்சனை இருக்கு, பட்டால பிரச்சனை இருக்கு, ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல பிரச்சனை இருக்கு, ரெவன்யூல பிரச்சனை இருக்கு, டிடிசிப்ல பிரச்சனை இருக்கு, ஹவுசிங்ல பிரச்சனை இருக்கு. நான் நினைச்சிட்டு இருக்கும்போது சத்தியம் தொலைக்காட்சி உண்மையிலே சத்தியமான தொலைக்காட்சிங்க. ஏன்னா இப்படி மக்களுடைய பிரச்சனைகளை மக்கள் மன்றத்துல எடுத்து சொல்வதற்கு எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. என்னுடைய நண்பன், அது சென்னையில ஒரு 1-2 நண்பர்கள் தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட என்னுடைய நண்பன் வந்து சத்தியம் டிவியோட editor mister Aravind action. Love you நண்பா. 10ஆம் தேதி அவருக்கும் பர்த்டே, பிலேட்டட் விஷஸ். அதான் நான் சொல்லிதான் ஆகணும், அதை பத்தி கவலை இல்லை. அடிக்கடி சொல்லுவேன், நீ என் நண்பனாவே உனக்கு ஒண்ணும் நடக்காது போடா, பரவாயில்லடா போடா அப்படின்றது. பரவாயில்ல, என்ன இருக்கு, நண்பர்களால நடக்கலையா, நடக்கல, கவலைப்படாத. நடந்தா சந்தோஷம், நடக்கலாம் அதோட ரெட்டிப்பு சந்தோஷம். சோ அந்த சத்தியம் தொலைக்காட்சியில பல பிரச்சனைகளை வந்து பேசுவதற்கு எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு அந்த சத்தியம் தொலைக்காட்சி தளம் எனக்கு கொடுத்தது. சோ அதற்காக சத்தியம் தொலைக்காட்சி நிர்வாகத்தினருக்கு நன்றி.